சிறுபறையும் முரசு என துவங்கும் Pazhani Thirupugazh. சிறுபறையும் முரசு துடி சத்த கணப்பறையும். சிறு பறையும் முரசும் துடியும் சத்தம் செய்கின்ற பறையும் மொகுமொகென அதிர உடன் எட்டிப் பிடித்து, முகுமுகென்று பேர் ஒலி செய்யும்படி உடனே யமதூதர்கள் எட்டிப் பிடித்து முடி சிறுகயிறு நெடிது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. தலைமுடியை சிறிய பாசக்கயிற்றால் நெடுநேரம் கட்டி இழுக்க இனி பிழைப்பது அரிது, பயனில்லை என்று கருதி தூரத்திலிருந்தே சில தமர்கள் உறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலைதனிலிடு கனலையிட்டுக் கொளுத்து புனல் திரைக்கடலில் முழுகென உரைக்க படிக்குடிலை ஒழியாதே. சில உறவினர்கள் சுற்றத்தார்கள் கூச்சலிட்டு பிதற்றி உடலை எடுத்துக்கொண்டு போய் சுடலையில் வைக்க வைக்க வேண்டிய தீயை வைத்துக் கொளுத்திய பின்பு நீரில் அலைவீசும் கடலில் முழுகுங்கள் என சொல்லும்படிக்குள்ள இந்த உடல் எடுத்தல் நீங்காதோ? மறை முறையின் இறுதி நிலை முக்திக்கு இசைத்தபடி உடல் உயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினது அடிமை இச்சைப்படுத்துவதும் ஒரு நாளே. வேத நூல்களில் முடிவாகச் சொல்லப்பட்ட நிலையாம் முக்தியை பெறுவதற்கு சொல்லிய வழிப்படி உடலும் உயிர்களும் இந்திரியங்களும் பரவெளியிலே சம்பந்தப்பட்டு அதனால் மூன்று குணங்களும் வழிபட்டு ஒழுக உனது அடிமையாகிய எனக்கு உன்மீது இச்சை வரும்படி நீ என்னை ஆண்டு அருளும் ஒரு நாள் கிடைக்குமா? வரு துரக மயில் மணிகள் சப்திக்க நிர்த்தமிட ஒருபதுடன் இரு புயமும் மட்டு தொடைக்கிசைய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. நீ ஏறி வரும் குதிரையாம் மயில் மணிகள் சத்தம் செய்யும்படி நடனம் செய்ய ஒரு பத்துடன் இரண்டு பனிரண்டு புயங்களும் மணம் கமழும் மாலைக்குப் பொருந்தி விளங்க மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நரை இதழி அருகு பல புஷ்பத் திரள்களோடு சிறு பிறையும் அறவும் எழில் அப்பு திருத்தலையில் நளினமுற அணி சடையர் மெச்சிப் பிரியப்படவும் மயிலேறி.
மணமுள்ள கொன்றை அருகு பல மலர் குவியல்களோடு சிறு பிறை பாம்பு அழகிய கங்கை நீர் இவை தமது சிறந்த சிரத்தில் இனிது விளங்க அணிந்துள்ள சடையராம் சிவபெருமான் மெச்சிப் பிரியப்பட மயிலில் ஏறி நவநதிகள் குமுகுமென வெற்பு திரள் சுழல அகில முதல் எழு புவனம் மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகன் உடல் கத்த துரத்திவரு முருகோனே. அந்த மயில் நவநதிகளும் குமுகுமு என்று கலங்க மலைக்கூட்டங்கள் சுழற்சியுற பூலோகம் முதலான ஏழு உலகங்களும் மிகவும் திடுக்கிட நவமணிகளையும் பாம்பு தனது உடலினின்றும் கக்க துரத்தி வரும் முருகனே, குறவர் முனை கெட மனது வெட்கப்பட குடிலில் மலையில் எழு தினை இதனில் வைத்து சிறுக்கி இரு குவி முலையும் அணி இடையும் மெச்சிப் புணர்ச்சி செய்யும் மணவாளா. குறவர்களுடைய துணிவு அழிய மனது வெட்கப்பட குடிசையிலும் மலையில் உள்ள தினைப்புனத்து பரணிலும் இருந்த வள்ளிப் பெண்ணின் இரண்டு குவிந்த கொங்கைகளையும் அழகிய இடையையும் பாராட்டி புணர்ந்த மணவாளனே, குருமுனிவன் இருபொழுதும் அர்ச்சித்து முக்தி பெற அறிவுநெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்க்கினிய குருகுமர Pazhani வளர் வெற்புத்தனில் திகழு பெருமாளே. அகஸ்திய முனிவர் காலை மாலை இரு போதிலும் அர்ச்சித்து முக்தி அடையும்படி அவருக்கு அறிவு வழியையும் ஞான மார்க்கத்தையும் தவநிலைகளையும் சொல்லிய தமிழுக்கு இனிய குருவே, குமரனே, Pazhani யில் உள்ள மலையிலே விளங்கும் பெருமாளே, மனம் மகிழ இனிய மொழியை கூறி உனது சிவந்த பாதங்களை அருள்வாயே. நவநதிகள் என்று குறிப்பிடப்படுபவை கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி, கோதாவரி, சோனை, துங்கபத்ரை. சோனை என்பது பாடலிபுத்திரத்திற்கு அருகில் கங்கையோடு கலக்கும் ஒரு நதி.
Siruparayum முரசுதுடி சத்தக் கணப்பறையும் மொகுமொகென அதிரவுட நெட்டிப் பிடித்து முடி சிறு கயிறு நெடிது கொடு கட்டிட்டிழுக்க இனி அணுகாதே. சில தமர்களுறவு கிளை கத்தி பிதற்றி எடு சுடலை தனில் இடு கனலை இட்டு கொளுத்து புனல் திரை கடலில் முழுகனர் உரைக்கப்படி குடிலை ஒழியாதே. மறைமுறையின் இறுதி நிலை முத்தி கிசைத்தபடி உடலுயிர்கள் கரண வெளிப்பட்டு குணத்திரயம் வழிபடவும் நினதடிமை இச்சை படுத்துவது ஒரு நாளே.
வருதுரகமயில் மணிகள் சத்திக்க நிறுத்தமிடம் ஒரு பதுட நிருபுயமும் மட்டு தொடை கிசைய மனமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதமருள்வாயே. நரகிதழி அருகு பல புட்பம் திரட்களோடு சிறு பிறையும் மரவும் எழிலப்பு திருத்தலையில் நளினமுற அணிச்சடையர் மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. நவநதிகள் குமுகுமன வெற்பு திரட்சுழல அகில முதல் எழு புவனமெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகனுடல் கக்க துரத்தி வரும் முருகோனே. குறவர் முனை கெட மனது வெட்க படக்குடிலில் மலையில் எழு திணைதனில் வைத்து சிறு கீறு குவி முலையும் மணி இடையும் மெச்சி புணர்ச்சி செய்யும் மணவாளா. குருமனிவனிரு பொழுதும் அர்ச்சித்து முத்தி பெற அறிவு நெறி தவ நிலைகள் செப்பு தமிழ்கினிய குருகுமர Pazhani வளர் வெற்பு தனிற்றிகழு பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.